Sree Tantric Astrology காணும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, தீய சக்திகள் நம்ம கிட்டே இருந்தும் அதே போல் நம்ம வீட்டிலிருந்தும் நம்ம அலுவலகத்திலிருந்தும் போகிறதுக்கு எப்படி எளிமையான தாந்திரிக ரீதியான பிராயச்சித்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்போது இந்த தீய சக்திகள்னு சொன்னாலே நீங்கள் உடனே வந்து தவறான சிந்தனைக்கு போயிடக்கூடாது. தீய சக்திகள்னு சொன்னால் நேர்மறை சக்திகள் இருக்கிற மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் கூட தீய சக்திகள் தான். அப்படிங்கும்போது இதை வந்து எப்படி நம்ம போக்கலாம், இதை எப்படி நம்ம போக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தீய சக்திகள் வரும் பொழுது அவங்க ஒரு நபரே வந்து நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி, அவங்கள்ட்ட பேசணும்னு உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். சில பேர்கிட்ட போனீங்கன்னா அவங்க பொய்யா சிரிக்கிறாங்க, பொய்யா பார்ப்பாங்க, ஆனால் பின்னாடி உங்கள் பின்னாடி வேறு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அவங்கள்ட்ட உண்மையான அன்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது நண்பர்களே. அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் எப்போ போய் நீங்கள் பாசமாக பழகுனாலும் உங்களுக்கு வந்து பின்னாடி சில வேலைகளை திட்டுவாங்க, செய்வாங்க, பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்துட்டு கருடா கருடா சௌக்கியமாங்கிற மாதிரி தான் நீங்கள் இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ இதே போல் ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் போவீங்க. ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை அறியாமல் ஒரு ரொம்ப பற்றுதல் வரும். ஒரு சில வீடுகளுக்கு போனீங்கன்னா ரொம்ப பற்றுதல் வரும். அதே மாதிரி அங்கே இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு சில வீடுக்கு போன உடனே சரி வந்துடுவோம், எந்திரிச்சு ஓடிடுவோம் அப்படின்லாம் தோணுங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு மனிதன்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்ம பலம், அந்த தெய்வ பலம்னு இருக்கு இருக்குங்க. அதை நீங்கள் பல பேர் கனவு ரூபமாக உணர்ந்திருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அமானுஷ சக்தி பேசிக்காகவே உண்டு. தூங்கி எந்திரிச்சு பார்ப்பாங்க. தூங்கி எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா அந்த கனவுல வந்த மாதிரியே சில விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். அப்போது இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு தெய்வத்தை வணங்க போவாங்க. தெய்வத்தை வணங்க போகும்போது அவங்கள அறியாமலே கண்ணில் தோர தோரையாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். வந்துகிட்டே இருக்கும்னா அது அந்த கோயிலுக்கு போனால் மட்டும் வரும். அதே மாதிரி சில விஷயங்களை அவங்க திடீர்னு அவங்கள போய் நீங்கள் போய் பார்ப்பீங்க. போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அவங்கள போய் பார்த்தீங்கன்னா இல்லைங்க எல்லாம் சரியாயிருங்க அப்படின்னு சில பேர் நீங்களே சொல்லுவீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க உங்கள்கிட்டயே ஓடி வருவாங்க. ஓடி வந்துட்டு ஏங்க நீங்கள் சொன்னீங்கங்க என்னன்னே தெரியலைங்க, உடனே சரியாயிருச்சுங்க அப்படிம்பாங்க. அப்போ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நீங்கள் சாமியை கும்பிட்டாலும் சரி, சாமியை கும்பிடாட்டி நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கு உங்களை பிடிக்குதுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அப்போ உணர்ந்துக்கும் போது இந்த தெய்வ சக்தியை எப்படி வீட்டில் இன்னும் ஆகர்ஷணம் பண்ணும்போது எதிர்மறை சிந்தனைகளையே நம்ம விட்டுருவோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான தாட்ஸை, அந்த எதிர்மறை சக்திகளை எப்படி நேர்மறை சிந்தனையோடு அதை தகர்த்து நம்ம ஜெயிக்கலாங்கிறத பற்றி தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஏன்னா சில பேர் அந்த எதிர்மறை சக்திகளை பற்றி பேசி பேசி பேசியே உங்களை பயமுறுத்தி அதில் எப்படியெல்லாம் அவங்க சுய லாபங்கள் அடையலாங்கிறதுக்குள்ள சிந்தனைகள்லேயே போயாச்சு. அதனால் உண்மையான வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து இப்போ கம்மியாயிட்டு எல்லாம் கமர்ஷியல் ரீதியான வழிபாடுகளாக தான் போயிட்டுருக்கு. அதனால் இந்த பரிகாரம்னு சொல்லிட்டு பல லட்ச ரூபா செலவு பண்ணுறது, கல்லை போடுறது, வாஸ்துவை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு நம்ம சேனலை பார்க்கக்கூடிய எந்த நேயர்களும் நம்பாதீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நீங்கள் தான் அதுக்கு மெனக்கிடணுமே ஒழிஞ்சு அடுத்தவங்க வந்து உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியுமானா ஒரு குருவாக இருந்து கைட் பண்ணலாமே ஒழிஞ்சு, பட் நீங்கள் தான் அதோட வெற்றிகளை வந்து நிர்ணயிக்க முடியும். கடவுள்கிட்ட பண்ண கடவுள்கிட்ட வணங்குறதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஏஜென்ட் அப்படிங்கும்போது அந்த கலைகளை கற்றுட்டு நல்லபடியாக பண்ணணும். இப்போ உங்களுக்கு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா வெள்ளருக்கு வெள்ளருக்கு வேர் வெள்ளருக்கு வேர் எடுத்து இந்த வெள்ளருக்கு வேர்னு வரும்போது வெள்ளருக்கன் செடின்னு கிடைக்குங்க. இந்த வெள்ளருக்கன் செடியை எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளருக்கன் செடின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வந்து அந்த மொத்தமாக இருக்கிற வெள்ளருக்கு வேர் அந்த இதில் வேரில் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணக்கூடாது. வெள்ளருக்கு செடி கேட்டு வாங்குங்க. அந்த வெள்ளருக்கு செடியை வா வாங்கிட்டு உங்கள் வீட்லேயே கூட நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா அதை வந்து வளங்க. அதாவது சில பேர் பயப்படுறாங்க, ஐயோ வெள்ளருக்கு வந்து வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிற. அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் இல்லை. இதை ஒரு மூலிகையாக நினச்சி வளர்த்தா எங்களுக்கே தோட்டங்கள் மூலிகை தோட்டம்லாம் உண்டு. அப்போ எல்லா செடியும் இருக்க தான் செய்யும். அது ஒரு மூலிகையாக பாருங்கள். அதை ஒரு அதுக்கு ஒரு பொய்யான ஒரு ஒருத்தர் வீடியோ போடுவார், ஐயோ இது வளர்த்தா இதாகும், அது அது பண்ணும் அப்படிலாம் இல்லை. நம்ம ஆதி காலத்தில் வந்து எல்லாமே மூலிகை தோட்டங்களோட வாழ்ந்தாங்க தமிழர்கள். அப்போ டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது உட உடம்பு முடியலன்னா மூலிகை கஷாயம் எடுத்து உடனே கரைப்பாங்க, உடனே குடிப்பாங்க. இந்த டாக்டர்ஸ்ட்டை போகிறது இதெல்லாம் இல்லாமல் இருந்தது. அதனால் அதை ஒரு மூலிகையாக மட்டும் பாருங்கள். இந்த வெள்ளருக்கு இதை எடுத்து செடியை எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா அஷ்டமி இல்லைன்னா பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை, இதை எடுத்து அதை வேறருகாமல் எடுக்கும் பொழுது ஓம் சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்க வேண்டியது என்னென்னா, சித்தர்களோட சாபங்கள் இந்த செடிக்கு இருக்கக்கூடாது, இது இந்த செடியில் உயிர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரா பார்வதி தேவியே நீங்கள் தான் இந்த இது இந்த உயிரை காப்பாற்றணும், நீங்கள் தான் இதை வந்து விமோச்சனம் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த வேருக்கு கூட வழி இல்லாத மாதிரி நீங்கள் மெதுவாக எடுக்கணும், படக்குன்னு பிடிங்கிடக்கூடாது. எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்குன்னு சொல்லிட்டு இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்கலத்திலேயே அந்த அந்த இதுலேயே வந்து ஒரு ஒரு வகையான கட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கிடைக்குங்க. கடையில் போய் பாருங்கள். அதை வச்சு அழகாக அதை கட் பண்ணிவிட்டு அந்த வேரை கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இதை ஒரு வெள்ளி தாயத்தோ இல்லை அப்படின்னா அந்த வேரை மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த வேரை வந்து சுவாமி கிட்ட வச்சுருங்க. அந்த சுவாமி கிட்ட வச்சுட்டு அதை அபிஷேகம் பண்ணுங்கள். இந்த அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு பண்ணிவிட்டு அதுக்கு சந்தனம் போட்டு எல்லாம் வச்சுட்டு இதை வீட்டில் மட்டும் வைங்க. இதே போல் இப்போ நீங்கள் தாயத்து போடுறதா இருந்தால் வெள்ளியில் பெரிய தாயத்தாக எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு முப்பது நாள் பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணும்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல விநாயகரோட வழிபாடு செய்யணும். விநாயகரோட வழிபாடு வந்து அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மந்திரம் வந்து ஓம் வக்ரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா அப்படிங்கிறத மனசுக்குள்ளே சொல்லி நூற்றி எட்டு தடவை அருகம்புல்லை எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க.
அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கும்போது அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு அந்த தடைகளை வந்து உடைத்து கொடுக்கும். அதே போல் எப்பேற்பட்ட ஒரு ஆபத்துகள் வருதுனாலும் அந்த ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்றும், வெற்றி அடைய வைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டே வாங்க. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு உங்கள் குலதெய்வ வழிபாடு. எத்தனை தெய்வங்களை நீங்கள் போய் பார்த்தாலும் உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடை நீங்கள் செய்யலைன்னா அன்பர்களே, உங்களுக்கு வந்து அந்த பிரார்த்தனை பூர்த்தி ஆகாதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போது அந்த குலதெய்வத்தை வழிபடுற முறையில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுற முறையில் நீங்கள் வழிபட்டுட்டு அடுத்த அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வெள்ளருக்கு இதை எடுத்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஓம் சத்ருவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் ஜனவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் லோகவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் சகல சம்பத்தும் வசிய சிவாய வசிய ஸ்வாஹா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இதெல்லாம் கத்தி கத்தி பண்ணக்கூடாது. இது அதர்வண வேதத்தில் பீஜ மந்திரங்களாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளேயே செய்ய செய்ய தான் அது உரு ஏறும். இந்த முப்பது நாளும் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே வாங்க. அதை வேற கையில் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் வலது கை பக்கமும் பெண்களாக இருந்தால் இடது கை பக்கமும் வச்சுட்டு இந்த மந்திரங்களை ஜபம் செய்யலாம். இந்த முப்பது நாள் ஜபம் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் யாருக்காவது மா இது வந்தாலோ பீரியட்ஸ் வந்தாலோ லேடிஸ்க்கு வந்தாலோ அந்த அஞ்சு நாள் இந்த பூஜையை செய்யக்கூடாது. அதை பத்திரமா அந்த இடத்துல வச்சுட்டு திருப்பி அந்த அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் செய்யணும். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெள்ளியில் தாயத்து போட்டு அதை வச்சிட்டாலும் சரி, அந்த இடத்துல வச்சாலும் சரி, இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வெண்பட்டு எடுத்து இந்த வெண்பட்டுக்குள்ளே இதை வச்சுட்டு இதை நீங்கள் சுவாமி இடத்துல வச்சுட்டு, இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ளாக உங்கள் நிலையில் உள்ளாக இதை கட்டினாலும் சரி, இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பெற மாதிரி வச்சுருந்தீங்க அந்த சாமி இதெல்லாம் வச்சுருக்கிற இடத்துலையே இதை அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அந்த பாக்ஸை திறந்து மட்டும் வச்சுட்டாலும் சரி, இதை நீங்கள் வச்சுட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அதுக்கப்புறம் வராது. ஆனால் இதை முறையாக காப்பு கட்டணும். இது ஒரு கடையில் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வைக்கிறத விட இது ஒரு சின்ன வேராக இருந்தாலும் இதை நீங்கள் முறையாக இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி நீங்கள் வைக்கும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இது இந்த தாந்திரிக பரிகாரங்கள், இந்த வழிபாடுகள், இந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனால் இதோட சேர்த்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கும் போது உங்கள் பர்த் சார்ட், இந்த பர்த் சார்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இந்த ஹாரோஸ்கோப் ரீதியாக பார்த்துக்கும் போது சில கிரகங்களோட தன்மைகளையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ள வழிபாடுகளையும் கற்றுட்டு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எப்பயுமே நிரந்தரமான சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்கள் அந்த ஜோதிடர்கிட்ட போகும்பொழுதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பரிகாரம் சொல்லுங்கள் பரிகாரம் சொல்லுங்கன்னெலாம் கேட்காதீங்க. உங்கள் வீட்டிலேயே இருந்து வழிபாடுகள் செய்யக்கூடிய இதை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. அப்போ தான் ஜோதிடர் என்பவர் அனுமானிக்கிறவர் தான், அவர் கடவுள் கிடையாது. அவரை போய் சாமின்னு கூப்பிட்றது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த வழிபாடுகளை நம்புறதை விட்டுட்டு நீங்கள் வாஸ்துவை நம்புறது, கல்லை நம்புறது இதெல்லாம் நம்பாதீங்க. வழிபாடுகள் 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 இதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். இன்கேஸ் இந்த இந்த கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிய தகவல்கள், நிறைய நிறைய நல்ல தகவல்கள், நம்ம தாந்திரிக ரீதியான தகவல்கள் நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். இன்கேஸ் இதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அரிய தகவல்களோட நாளைக்கு இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.